ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன் இதெல்லாம் டீசர் தம்பி டீசர் டீசருக்கே இப்படி பயப்படுறீங்களே மெயின் பிக்சர் இனிமேதான் வரப்போகுது இந்த டீசர்ல இந்து முன்னணி கதாநாயக மெயின் பிக்சர்ல ஒவ்வொரு இந்துவும் கதாநாயகனாக வரப்போம் இதுக்கே இப்படி ஆர்ப்பரிக்கிறீங்க திருப்புறம் ஒன்றும் சின்ன ஊருங்க

பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது பங்களாதேஷ் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இந்துக்களுக்கு உரிமை இல்லை உரிமை கேட்டு போராடுகிறார்கள் இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார்கள் என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்வேன் இங்கே நான் இந்துக்கள் உரிமைக்காக போராடணுமா திருமுருகாற்று படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்று படை

நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அந்த கார்த்திகை தீபம் கற்றுவது நிறுத்தப்பட்டது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி ஏழுல இந்துக்களுக்கு சுதந்திரம் பறிபோனது நாற்பத்தி ஏழில் என்பதை வரலாறு நினைவில் இருந்துச்சு அதற்கப்புறம் இந்து முன்னணி வழக்கு தொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி ஆனால் அதை இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை

இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை ஸ்ரீகந்த கிரி என்பது வெள்ளக்காரன் கெசட்ல எழுதி வச்சிருக்கான் பாருங்க நம்ம நாட்டுல எவ்வளவு மோசமான நிலமை ஏன் மலை முருகன் மலராது வெள்ளக்காரன் சொல்றத கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நம்ம அவ்வளவு மோசமான நிலமை அந்த மெக்கனியஸ் சொல்லி இருக்கிறான் இந்த ஸ்ரீகந்த மலை என்பதுதான் கரப்டட் ஃபார்ம்ல கெட்டு போன வடிவத்துல சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்லனேஸ் மேல உள்ள எழுதியிருக்காங்க சிக்கந்தர் பகத் என்பது கரப்டன் அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம் இந்த திமுக ஆட்சி இந்து விரோத ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு இந்த வெற்றி மகத்தான வெற்றி ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் அங்கே குடியில இங்க மாத்திட்டாங்க என்ன கவலைப்படாது

வருங்காலம் நமக்கு தான் இந்துக்களுக்கு தா மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிச்சலாக இந்த போராட்டத் திருணுவட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் போராடுறேன் ஒவ்வொரு தொண்டனையும் நான் போராடுறேன் துணிச்சலரும் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்மார்களையும் நான் போராடுறேன் ஒவ்வொருவரும் துணிச்சலாக செத்து என்னை கைது செஞ்சு பாரு என்னை சிறையில அடைச்சி பாரு என்னை பிட்டி பாரு என்னை குத்தி பாருன்னு சவால் விட்டு 다니 அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு 17 ரூபாய் இருக்கறதுன்னா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் கூறின நமக்கு நமக்கெல்லாம் மரணி கொண்டிருக்கிறார்கள் இறுதி வெற்றி இந்துக்களுக்கு தான் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் நிரூபிப்பது என்று குறி உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விளைவிடுகிறேன் நன்றி